ஹாய் மக்களே, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நீங்க கிறிஸ்தவர்களா இருந்தா, நீங்க கத்தோலிக்க மதத்தினராவோ அல்லது பிரிவினை சபைகள் சேர்ந்தவராவோ யாரா வேணாலும் இருக்கலாம். கிறிஸ்தவர்களா இருந்தா இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இது எந்த ஒரு மதத்தையோ, இது குறிப்பா கிறிஸ்தவ மதத்தையோ கிறிஸ்தவ நம்பிக்கையையோ கிறிஸ்தவர்களையோ அவர்களின் மனதை புண்படுத்துகிற ஒரு நோக்கத்திற்காக அல்ல, ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்றேன். உலகத்திலே பெரிய மதம் கிறிஸ்தவ மதம். உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் கிறிஸ்தவர்கள் பரவி இருக்காங்க. கிறிஸ்தவ மதம் பரவி இருக்கு. ஏன் நம்ம இந்தியாவுல கூட கிறிஸ்தவ மதம் பல மாநிலங்களிலும் பரவி இருக்கக்கூடிய ஒரு மதம். கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலையும் கிறிஸ்தவ மதம் பரவி இருக்கு. இந்த கிறிஸ்தவ மதத்துல ரெண்டு பெரிய பிரிவுகள் இருக்கு. ஒண்ணு கத்தோலிக்க பிரிவு, இன்னொன்னு கத்தோலிக்கர் அல்லாத பிரிவு. கத்தோலிக்க பிரிவுல இருந்து தான் இந்த பிரிவினை சபைகள் பிரிஞ்சு வந்தாங்க. கத்தோலிக்க மதத்துல இருக்கக்கூடிய சில நம்பிக்கைகள், சில வழிபாட்டு முறைகளை எதிர்த்து தான் இந்த பிரிவினை சபைகள் உருவாச்சு. இது நமக்கு எல்லாருக்கும் ஒரு தோராயமா தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனா இன்னைக்கு இந்தியாவுல, அது நாம வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கேரளாவுல வேறொரு புதிய கிறிஸ்தவ ஒரு அமைப்பு உருவாயிருக்காங்க. இவங்க கத்தோலிக்கரும் கிடையாது, கத்தோலிக்கர் அல்லாத பிரிவினை சபை சார்ந்தவங்களும் கிடையாது. அதுல பாதியும் இதுல பாதியும் அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில அவங்க இந்த இயக்கத்தை நடத்திட்டு இருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சமூகமாவே மாறிக்கிட்டு இருக்கு. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு காரணம், தமிழ்நாட்டில இருந்து ஆயிரக்கணக்கான ஜனங்கள் இந்த கிறிஸ்தவ குழுல இணைஞ்சிட்டு இருக்காங்க. அதை கண்கூட பாக்குறோம். அதனால இந்த வீடியோ போட வேண்டிய தேவை இருக்குது. அப்படி யாரு இந்த ஒரு புதிய கிறிஸ்தவ குழுவை உருவாக்கி இருக்கிறாங்க? ஒண்ணு கத்தோலிக்க மதம், இன்னொன்னு பிரிவினை சபை. பிரிவினை சபைனா சிஎஸ்ஐ, பெந்தகோஸ்தே, சிபிஎம், இப்படி பல பிரிவுகள் அதுக்குள்ள இருக்கு. கத்தோலிக்க மதத்திலையும் நிறைய பிரிவுகள் இருக்கு. ஆனா அவங்க பல பிரிவுகளா இருந்தாலுமே கத்தோலிக்கராகத்தான் கருதப்படுறாங்க. ரோமன் கத்தோலிக்கர் அல்லாத வேற சில கத்தோலிக்கர்களும் இருக்கிறாங்க. ஆனாலும் அவர்கள் கத்தோலிக்கராக தான் கருதப்படுறாங்க. சரி, நான் இப்ப வீடியோக்குள்ள வரேன். ஒரு புதிய மார்க்கம் உருவாயிருக்குன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா? அந்த மார்க்கம் அடிப்படையில எங்க இருந்து உருவாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கான ஆணிவேர் நம்ம தமிழ்நாட்டுலதான் உருவாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதோட நீட்சி இன்னைக்கு கேரளாவுல மிகப்பெரிய ஒரு சபையா, ஒரு மதம், ஒரு மதக்குழுவா உருவாக்கிருக்கு. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல உங்க கூட தெளிவா பேச போறேன். கத்தோலிக்கரா இருந்தா தயவு செஞ்சு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. எம்பரர் இமானுவேல் சபை அல்லது சியோன் சபை அப்படின்னு சொல்லி அவங்க தங்களை அறிமுகப்படுத்துறாங்க. நம்ம எத்தனையோ சபைகளை கேள்விப்பட்டிருப்போம். பெந்தகோஸ்த சபைகள் இருக்காங்க, சிஎஸ்ஐ சபைக்காரங்க இருக்கிறாங்க, கத்தோலிக்க சபைகளும் இருக்கிறாங்க. ஆனா புதுசா ஒரு மதம் உருவாயுது. இது மதம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கிறிஸ்தவ குழு. இந்த குழு ரொம்ப வேகமாவே கடந்த 20 வருஷங்கள்ல ரொம்ப வேகமா பரவிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ சபை, ஒரு கிறிஸ்தவ சமூகம். அவங்கள பத்தி தான் பாக்குறோம். எம்பரர் இமானுவேல் சபை கேரளாவுல திருச்சூர் மாவட்டத்துல இரிஞ்சாலகுடா அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முரியாடு அப்படிங்கிற ஒரு சின்ன கிராமம் தான் அது. அந்த கிராமத்துல தான் இதற்கான தலைமை இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு பேர் தான் சியோன் அப்படின்னு சொல்றாங்க.
இதை உருவாக்குனவர் ஜோசப் பொன்னாரா அப்படிங்கிற நபர். இதை உருவாக்குனவர் இப்போ இல்லை, ஆனா அவருக்கு பின்வந்தவர்கள் அந்த கிறிஸ்தவ குழுவை ரொம்பவும் தீவிரமாவே முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க. அந்த கிறிஸ்தவ சபையில யாரெல்லாம் அவங்க மெயினா டார்கெட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோமன் கத்தோலிக்கத்துல இருக்கக்கூடிய கிறிஸ்தவங்களை தான். ஏன்னா இந்த கிறிஸ்தவ மதக்குழு, இந்த எம்பரர் இம்மானுவேல் அப்படிங்கிற அந்த சபையை உருவாக்குனவரும் ஒரு ரோமன் கத்தோலிக்கர் தான். கத்தோலிக்க சபையிலிருந்து வெளியில வந்து மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரார்த்தனை மையத்துல கத்தோலிக்கத்துல இப்போ பிரார்த்தனை மையங்கள்லாம் நிறைய நடத்துவாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய இடங்கள்ல அது மாதிரி இருக்கு. சபை சாராது தனிப்பட்ட முறையில இயங்கக்கூடிய பிரார்த்தனை மையங்கள். அப்படி ஒரு பிரார்த்தனை மையத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறவர் தான் இந்த ஜோசப் பொன்னாரா. அவர் தான் இந்த எம்பரர் இம்மானுவேல் சபையோட நிறுவனர். இந்த சபை என்ன செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கத்தோலிக்கத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆட்களை பிடிக்கிறாங்க. ஆட்களை எப்படி பிடிக்கிறாங்கன்னா, கத்தோலிக்க சபையில இருக்கக்கூடிய சில ஆச்சாரங்களை எதிர்த்து அதை எதிர்க்கிற மனநிலையில இருக்கக்கூடியவங்களை, பல பிரச்சனைகள் இருக்கலாம் சபைக்குள்ள, பல பிரச்சனைகள், பைபிள்ல சொல்லப்படாத நிறைய விஷயங்களை சபையில செய்யறாங்கன்னு சொல்லி அதனால ஒரு அதிருப்தி மனநிலையில இருக்கக்கூடியவங்களை தான் மெயினா இவங்க டார்கெட் பண்றாங்க. இப்போ பிரிவினை சபைகள்ல பொதுவா ஒரு சபையில இருக்கிறது பிடிக்கல, இல்ல அந்த போதவரோட ஏதோ ஒரு பிரச்சனைனா அவங்க அந்த சபையை விட்டு வேற ஒரு சபைக்கு போயிடுவாங்க. ஆனா கத்தோலிக்க மதத்துல அந்த மாதிரி போக முடியாது. அந்த மாதிரி போக முடியாதுன்னா அவங்க எந்த பகுதியில இருக்காங்களோ அந்த பகுதியில இருக்கக்கூடிய மெயினான அந்த சபைக்கு தான் அவங்க போவாங்க. அவங்களுடைய இடவகை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு தான் அவங்க பிரார்த்தனைக்கு போவாங்க. அப்படி சர்ச்சில் அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அந்த பாதிரிமாரோட அல்லது அந்த சர்ச்சில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோட ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்க வேற எங்கேயும் போக முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட ஆட்களை தான் இவங்க மெயினா டார்கெட் பண்றாங்க. அப்படி டார்கெட் பண்ணி என்ன சொல்றாங்க, என்ன உபதேசம் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகை குறித்து மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை உண்டு பண்றாங்க. என்ன பிரச்சாரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கத்தோலிக்க மதத்துல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பிரிவினை சபைகள்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுடைய மெயினான நம்பிக்கைகள்ல ஒண்ணு இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகை. இன்னும் சில நம்பிக்கையெல்லாம் இருக்குது. இன்னைக்கு கத்தோலிக்கரும் பிரிவினை சபைகளும் நிறைய விஷயங்கள்ல வேறுபட்டிருந்தாலும் ஒரு விஷயத்துல அவங்க ஒரே மாதிரி இருப்பாங்க. ஒண்ணு, கிறிஸ்துவுடைய பிறப்பு. கன்னிமரியாள் வயிற்றுல இயேசு கிறிஸ்து பிறந்தாரு, அவரு சிலுவையில அறையப்பட்டாரு, மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தாரு, அவர் மீண்டும் வருவார். இந்த விஷயங்கள்ல இவங்க ரெண்டு பேருமே ஒத்துமையா இருப்பாங்க, ஒரே கருத்துடையவங்களா இருப்பாங்க. ஆனா நான் சொல்ற இந்த எம்பரர் இம்மானுவேல் சபை இந்த விஷயங்கள்ல இருந்து கொஞ்சம் வேறுபட்டு வேறொரு விஷயத்த சொல்றாங்க. இது வரைக்கும் கத்தோலிக்கர்களும் பிரிவினை சபைகளும் இயேசு கிறிஸ்துடைய வருகைக்காக, இரண்டாம் வருகைக்காக காத்துட்டு இருக்கிற இந்த சூழல்ல இவங்க என்ன சொல்றாங்க, இந்த எம்பரர் இம்மானுவேல் சபை என்ன சொல்றாங்கன்னா, இயேசு கிறிஸ்துனுடைய இரண்டாம் வருகை நடந்துருச்சு, இயேசு கிறிஸ்து வந்துட்டார், இயேசு கிறிஸ்து இங்கதான் இருக்கிறார் அப்படின்ற ஒரு உபதேசத்தை அந்த மக்களுக்கு சொல்றாங்க.
இதையும் நம்பி அவங்க பின்னால நிறைய ஜனங்கள் போயிட்டு இருக்காங்க. ஆரம்ப காலத்துல கத்தோலிக்க மதத்திலிருந்து வெளியில வந்தவங்க, நான் சொன்ன இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளால கத்தோலிக்க சபையில் இருக்கக்கூடிய அதிருப்தி மனநிலையில இருக்கக்கூடிய மக்களை மட்டும்தான் இவங்க கவர் பண்ணி அவங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருந்தாங்க, அவங்க அந்த சபைக்குள்ள கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல இருந்து ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ஏன் லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்காங்க கூட சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 2000 குடும்பங்கள் ஒரு கேம்பஸ்குள்ள கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த முரியாடு அப்படிங்கிற கிராமத்துல ஒரு பெரிய சர்ச் ஒண்ணு கட்டியிருக்கிறாங்க. இந்த ஜோசப் புன்னாராங்கிறவரு அவரு சில வசனங்கள் எல்லாம் அடிப்படையா வச்சு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறபடி ஒரு கட்டுமானத்தை நிறுவி, அது மாதிரி நோவாவின் பேழைன்னு சொல்லுவாங்க, பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அமைப்புல அவர் அந்த கட்டுமானத்தை செஞ்சு ஒரு ஆலயத்தை கட்டுறாரு. அந்த ஆலயத்துல போய் நின்று என்ன பிரார்த்தனை பண்ணாலும் அது கைகூடி வரும் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பத்துல எளிமையா சொல்றாங்க. அதுக்கு பிறகு சத்வார்த்தை அப்படின்னு சொல்லி, சத்வார்த்தைன்னா நற்செய்தி கூட்டம். இந்த நற்செய்தி கூட்டம் ஒரு 7 நாள் அங்க நடக்குமா. அந்த 7 நாள் கூட்டத்துல கலந்துகிட்டா உங்களுக்கு நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்ற அந்த விஷயத்த மக்கள்கிட்ட சொல்லிதான் முதல்ல அவங்களுக்குள்ள அந்த சபைக்குள்ள ஜனங்களை கொண்டு போறாங்க. நற்செய்தி கூட்டம், பிரார்த்தனை கூட்டம், அந்த ட்ரைனிங் கிளாஸ் மாதிரி அது முடிஞ்ச உடனே அந்த சபையின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட நம்பி அவர்கள் தங்களை முழுமனதா ஒப்படைக்கக்கூடிய வகையில அவங்கள ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி வெளியில அனுப்புறாங்க அப்படின்னு அந்த சபையில ஆரம்பத்துல போய் அதுல இருந்து சில காரணங்களால வெளியில வந்தவங்க இன்னைக்கு சோசியல் மீடியால நிறைய விஷயங்களை அவங்கள பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி இந்த ரோமன் கத்தோலிக்க சபையில இல்லாத என்னென்ன விஷயங்களை அவங்க செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோமன் கத்தோலிக்க சபையில இந்த புனிதர்கள் எல்லாம் வணங்குவாங்க. மத குருக்களா இருந்து மரித்து போனவர்களை வணங்குறது, அவர்கள் மூலமா ஜெபம் ஏறெடுக்கிறது, இது எல்லாத்தையும் இந்த பெந்தகோஸ்தே சபைகள், பிரிவினவாத சபைகள்ல இருக்கிற மாதிரியே அவங்க இதுல இருந்து அதை மாறுபடுறாங்க. இந்த விஷயங்கள்ல இவங்க இந்த பிரிவினவாத சபையோட ஒத்து போறாங்க. சபைகள்ல நடக்கக்கூடிய இந்த விழா, திருவிழாக்கள் இதெல்லாம் தேவையற்றது, இதெல்லாம் பைபிள்ல சொல்லப்படல அப்படின்னு சொல்லி பெந்தகோஸ்தேக்காரங்க சொல்ற மாதிரியே பாதி விஷயத்த சொல்றாங்க. இன்னொரு விஷயம், கத்தோலிக்கத்துல இருந்துதான் நிறைய பேர் இவங்க கூப்பிடுறதுனால கத்தோலிக்க மதத்துல இருந்து வெளியில வந்தா இது ஒரு பிரிவினை சபை அப்படின்னு சொல்லி கத்தோலிக்க மக்கள் நினைச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக இன்னொரு விஷயத்த அவங்க சொல்றாங்க. பிரிவினை சபையில சொல்லப்படாத இன்னொரு விஷயம், இவர்கள் வந்து நம்பாத இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க பரிசுத்த மாதாவை வந்து வணங்க மாட்டாங்க. யாரு? பிரிவினை சபைகள் இருக்கிறவங்க பெந்தகோஸ்தையோ சிஎஸ்ஐயோ மாதாவை வந்து முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. ஆனா இந்த எம்பரர் இம்மானுவேல் சபை கத்தோலிக்க மதத்துல இருந்து அதிகப்படியான ஜனங்களை இவங்க இழுக்கிறதுனால இவங்க அந்த மாதாவுக்கு அங்க முன்னிலைப்படுத்துறாங்க. மரியன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அவங்க என்ன பேரால முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, மரியன்னை அப்படின்னு சொல்றது இல்ல, அதுக்கு பதிலா பரிசுத்த அம்மா அப்படின்னு சொல்றாங்க. இப்படி சில விஷயங்களை அங்கேயும் இங்கேயும் மாறுபட்ட கருத்துக்களை எல்லாம் எடுத்து சில உபதேசங்கள் பண்ணி மக்களை அவங்களுக்குள்ள கொண்டு போறாங்க. இதுல மெயினா சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சபைக்குள்ள ஒருத்தவங்க போயிட்டா அதுல இருந்து திரும்ப வர்றது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே பல குடும்பங்கள் அதுல போய் மாட்டிக்கிட்டு இன்னமும் வெளியில வர முடியாம இருக்கிறாங்க. ரொம்ப போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு அதுக்கு பிறகுதான் சிலவங்க அதுல இருந்து வெளியில வந்திருக்கிறாங்க. அந்த வெளியில வந்தவங்க சொன்ன விஷயங்கள் ரொம்பவே அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களா இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோ நான் செய்யணும்னு நினைச்சது காரணம் என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் முதல்ல இந்த எம்பரர் இம்மானுவேல் சபையை ஆரம்பிச்ச ஜோசப் பொன்னாராங்கிறவரு தன்னை வந்து ஒரு தீர்க்கதரிசி அப்படின்ற தோரணையில தன்னை வெளிப்படுத்திருக்கிறார். தன்னை வந்துட்டு கடவுளுடைய வருகையை முன்னறிவிப்பதற்காக உண்டாக்கப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி தான் நான். கிட்டத்தட்ட ஏசாயா தீர்க்கதரிசின்னு சொல்லி பைபிள்ல ஒருத்தர் வருவார். அந்த மாதிரி கடவுளுக்காக வழியை ஆயத்தம் பண்ண வந்த ஒரு தீர்க்கதரிசின்னு தன்னை தானே அவர் அறிவிச்சுக்கிறார். இன்னொன்னு, அவருக்கு மரணமே கிடையாது, நான் சாகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தொடக்க காலத்துல அவர் வந்து பிரச்சாரம் பண்றாரு. ஆனா நாளடைவுல அவரு ஏதோ ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்து போயிடுறாரு. 2005 வாக்குல அவர் இறந்து போறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவருக்கு பிறகு தமிழ்நாட்டில இருந்து ஒரு பெண்மணி அந்த சபையினுடைய தலைமை பொறுப்புக்கு வராங்க. ஜோசப் பொன்னாரா அவர்கள் இருக்கும்போது இருந்த சில முக்கியமான நபர்கள் அந்த அம்மாவை அந்த சபையினுடைய தலைமை பொறுப்புக்கு வர வச்சு அவர்கள் வந்து இந்த சபையை இன்னும் அதிகமா ஜோசப் பொன்னாரா இருக்கும்போது இருந்ததை விட இன்னும் அதிகமா இந்த சபையை ரொம்ப தீவிரமா மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்ப நான் இந்த வீடியோ போடுறதுக்கு மெயின் காரணம், அவங்க கிறிஸ்தவ மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை மக்கள்கிட்ட சொல்றது வேற. கிறிஸ்தவ மக்கள் சொல்ற ஒரு விஷயம், கடவுளை இங்க வந்தா பார்க்கலாம், கடவுள் இங்கதான் இருக்கிறாரு, இந்த 7 நாள் தியானம் அல்லது 3 நாள் தியானம், மாதத்தின் 2ஆம் சனிக்கிழமையில நடக்கக்கூடிய இந்த சத்வார்த்தான்னு சொல்லக்கூடிய அந்த நற்செய்தி கூட்டங்கள்ல கலந்துகிட்டா நீங்க கடவுளை இங்க நேருக்கு நேரா பார்க்க முடியுன்ற ஆசை வார்த்தைகளை சொல்லி அந்த சபைக்குள்ள மக்களை கொண்டு போறாங்க. அந்த சபைக்குள்ள மக்களை கொண்டு போன பிறகு அங்க இருக்கக்கூடிய அந்த உபதேசங்கள் வேறு விதமா மாறுது. வேறு விதமா மாறுதுன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய இரண்டாவது வருகை நடந்து முடிஞ்சிருச்சு. அவர் இனிமேல் பிறக்க போறது கிடையாது. ஏற்கனவே சக மனிதர்களாக அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. அவருக்கான நேரம் வெளிப்படும் போது ராஜாதி ராஜாவாக வருவார் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இயேசு கிறிஸ்து முதலாவது வருகையில அவர் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பாவங்களுக்காக அவர் தன் உயிரை வந்து சிலுவையில அறையப்பட்டு அவர் தன்னுடைய உயிரை விட்டார் அப்படிங்கிறது கிறிஸ்தவ நம்பிக்கை. ஆனா இரண்டாம் வருகையில அவர் வந்து ஒரு மனுஷனா வந்தாலும் அவர் பாவத்தின் பொருட்டா வரமாட்டாரு. அவர் ராஜாதி ராஜாவா தான் வருவாரு, பாவத்திற்காக வரமாட்டாரு. அப்போ அந்த இரண்டாம் வருகையில என்ன நடக்கும் அப்படின்னா, பாவம் செய்கிறவர்கள் நரகத்துக்கு தள்ளப்படுவாங்க. அவருடைய வசனத்தை கேட்டு கிறிஸ்தவர்களா இருக்கிறவர்கள், உண்மையான கிறிஸ்தவர்களா, அதாவது இவங்க சொல்றக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சு கிறிஸ்தவர்களா சீயோன் சபையினரா இருக்கிறவங்க அவரோடு கூட எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, பரலோகத்துக்கு போவாங்க அப்படிங்கிற ஒரு உபதேசத்தை சொல்லி மக்களை குழப்புகிற ஒரு பிரச்சாரத்தை இவங்க முன்னெடுக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவ இரண்டாம் வருகை நடந்துருச்சுங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு, இந்த உலகத்துல இதுக்கு மேல உலகம் ரொம்ப சீக்கிரமா அழிய போகுது. அதுல பாவம் செஞ்சவங்க எல்லாம் தண்டிக்கப்படுவாங்க. சீயோனுக்குள்ள வந்து சீயோன் மக்களா அல்லது எம்பரர் இம்மானுவேல்னு சொல்லக்கூடிய இயேசுனுடைய இந்த இரண்டாம் வருகையில இயேசு கிறிஸ்துடைய பெயர் வந்து எம்பரர் இம்மானுவேல். அந்த எம்பரர் இம்மானுவேலை யாரெல்லாம் அவருக்காக காத்துக்கிட்டு இவங்க சொல்லக்கூடிய இந்த காரியங்கள்லாம் செய்யறாங்களோ அவங்க எல்லாரையும் அவர் கூட கொண்டு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு உபதேசம் சொல்றாங்க. இன்னொன்னு, இந்த சபைக்குள்ள போறவங்க நிறைய பேர் திரும்பவே வர்றதில்லை, திரும்ப வர முடியாது. இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த 7 நாள் சத்வார்த்தைன்னு சொல்லக்கூடிய அந்த நற்செய்தி கூட்டம், இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, வருஷ கணக்குல செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, அல்லது ஒரு வருஷமோ 2 வருஷமோ செய்யக்கூடியவங்களை இவங்க பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வாழ்க்கை வந்து நிரந்தரமானது இல்ல, உலகம் ரொம்ப சீக்கிரம் அழிய போகுது, அதனால காசு பணத்தை சேர்க்க வேண்டியதில்லை, இருக்கிற சொத்துக்களை எல்லாத்தையும் வித்துட்டு நீங்க வந்து சியோன்ல தங்கிட்டீங்கன்னா சியோன்ல வந்து இங்கேயே வந்து உங்களுக்கு வீடு கொடுத்துருவோம், இங்கேயே உங்களுக்கு உண்டான வேலை வாய்ப்புக்கு நாங்க ஏற்பாடு பண்ணிடுவோம், வாழற வரைக்கும் தேவையானது எல்லாமே இங்க நாங்க செஞ்சு கொடுத்துருவோம், நீங்க இன்னொரு இடத்துல போய் நீங்க வேலைக்கு போகணும்னு இல்லை, இங்கேயே இருக்கக்கூடிய வேலையை செஞ்சுக்கலாம், அல்லது இங்கேயே நாங்க உங்களுக்கு வேலை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம், பிள்ளைங்களை படிக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. அதே மாதிரி அந்த பிள்ளைங்க ஸ்கூல் படிக்கும்போது அந்த தேசிய கொடியெல்லாம் ஏற்றுவாங்க. அந்த தேசிய கொடி ஏற்றும் போது கூட பிள்ளைங்களை தேசிய கொடிக்கு சல்யூட் பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்லி அது ஒரு பெரிய விஷயமா கேரளாவில் கொஞ்ச நாட்கள் முன்னாடி பெரிய ஒரு விஷயமா போயிட்டு இருந்தது. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வெளியில வரவும் அவங்க அவங்களுக்கு உண்டான அந்த நபர்களையே வைத்து யூடியூப்லும் பல சோசியல் மீடியாவிலும் நிறைய வீடியோக்களை போட ஆரம்பிச்சாங்க. அங்க படிக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியும், நல்ல வேலை கிடைக்குது, நல்ல வீடு கொடுக்குறாங்க, நாங்கெல்லாம் வெளியில வேலை செஞ்சுக்கிட்டு தான் இந்த சபைக்குள்ள இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, ஆரம்பத்துல இவங்க பைபிளை இந்த விஷயங்களை பேசுறவங்க, இந்த யாரெல்லாம் இந்த எம்பரர் இம்மானுவேல் சபைக்கு ஆட்களை சேர்க்கிறாங்களோ அவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. பைபிளை கரைச்சு குடிச்ச நல்ல பைபிளை பத்தின அறிவு உள்ளவங்கள தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சபைக்குள்ள ஏற்கனவே இருக்கிறவங்களும் சாதாரண சாமானிய மக்கள் யாரும் கிடையாது, படிப்பறிவு இல்லாதவங்களோ வேற விவரம் தெரியாதவங்களோ கிடையாது. சமூகத்துல மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்கள், மிகப்பெரிய பிசினஸ் பண்றவங்க, நல்ல நிலபுலங்கள் வச்சு நல்ல வசதியா வாழ்ந்தவங்க, நல்ல படிப்பாளிகள், college lecturers, teachers, doctors, nurse, இந்த மாதிரி நல்ல உத்தியோகத்துல இருக்கிறவங்க தான் இந்த எம்பரர் இம்மானுவேல் சபையில இருக்கிறாங்க. அவர்களையே இவர்கள் வசப்படுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா இந்த ஆட்களை சேர்க்கக்கூடிய இந்த பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் எந்த அளவுக்கு அந்த பைபிளை அல்லது இவர்களுடைய அந்த உபதேசத்தை கரைச்சு குடிச்சிருப்பாங்க அப்படின்றத நாம யோசிக்க வேண்டியிருக்கு. அவங்க கிறிஸ்தவ மதத்திற்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கைகள்ல என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஆனா பல வேற சில மக்களும் இதுல வந்து பாதிப்படைகிறாங்கன்னு நான் சொல்ல விரும்பல, இதுல போய் சேர்றாங்க. கிறிஸ்தவர்கள் தான் கிட்டத்தட்ட 80% பேர் ரோமன் கத்தோலிக்க சபையில இருந்து தான் அந்த இயக்கத்துல போய் சேர்றாங்க, அந்த சபைக்குள்ள போய் சேர்றாங்க. கிறிஸ்தவர்கள் அல்லாத இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒரு குறிப்பிட்ட அளவில அந்த சபையில போய் சேர்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாவம் செஞ்சவங்க எல்லாம் தண்டிக்கப்படட்டும், இவங்க சொல்ற அந்த உபதேசத்தை கேட்டு அவங்க வழியில நடக்கிறவங்க இயேசு கிறிஸ்துவ கூட எடுத்துக்கொள்ளப்பட்டோம். ஆனா கிறிஸ்தவ மதங்கிறது அடிப்படையில அன்பை போதிக்கிற ஒரு மதம். இந்த கிறிஸ்தவ மதத்துல இயேசு கிறிஸ்துவ ஒரு வெளியில இருக்கக்கூடிய வேற மதத்துல இருக்கக்கூடிய மனுஷனுக்கு கூட தெரிஞ்ச ஒரு விஷயம், ஒரு கன்னத்துல அரைஞ்ச மறு கன்னத்தை காட்டினார் இயேசு, காட்ட சொல்லியிருக்கிறார் இயேசு அப்படின்ற அந்த அன்பை போதிக்கிற ஒரு மதமா தான் கிறிஸ்தவம் இது வரைக்கும் மற்றவர்களால பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இன்னைக்கு இவங்க சொல்ற ஒரு மெயின் விஷயம் என்னன்னா, இந்த சீயோன் சபைக்குள்ள ஒருவேளை ஒரு குடும்பத்துல 4 பேர் இருக்காங்கன்னா 2 பேரு இந்த சீயோன் சபைக்குள்ள வந்துட்டாங்கன்னா பாக்கி இருக்கிற 2 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க சொந்த கணவரா இருந்தாலும் அல்லது மனைவியா இருந்தாலும் அல்லது தாய் தந்தையரா இருந்தாலும் அல்லது பிள்ளைகளா இருந்தாலும் சீயோனை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும்தான் அவங்களுக்கு மெயின். சீயோனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அந்த எம்பரர் இம்மானுவேல் சபையை ஏற்றுக்கொள்ளாம அவங்களுக்குள்ள போகாம இருக்கிறவங்க அவங்களுக்கு எதிரி மாதிரி. அவங்க புருஷனா இருந்தாலும் புருஷனை வேண்டான்னு விட்டு வந்துரு, டைவர்ஸ் கொடுத்துட்டு வந்துரு, மனைவியா இருந்தாலும் அது மாதிரி உதறிட்டு வந்துரு, பெத்த பிள்ளைங்களா இருந்தாலும் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துரு, உனக்கு சொத்து பத்து இருக்கா நேரா கொண்டு வந்துட்டு அந்த சொத்தை வித்து அந்த காசு பணத்தை வந்து அங்க கொடுத்துடணும். அவங்க அவங்களுக்கு தங்குறதுக்கு ஒரு வீடு கொடுத்துருவாங்க, வேலை செய்யறதுக்கு ஏதோ ஏற்பாடு பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா நாங்க கண்கூடா பார்த்துருக்கக்கூடிய ஒரு விஷயம், இந்த சபையில இருந்து வர்றவங்க நிறைய பேர் தரித்திரம் பிடிச்சவங்களா, தரித்திரம்னு சொன்னா ரொம்ப ஏழையெல்லாம் கிடையாது, பாக்குறதுக்கு ஓரளவுக்கு நல்ல செட்டில்டா இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. எல்லா வசதி வாய்ப்புகளும், எல்லா படிப்பு சம்பந்தமான விஷயம், வேலை சம்பந்தமான விஷயம் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஹை கிளாஸ் பீப்புள் தான். அதனால இவங்க யாரையும் ரொம்ப ஏழ்மைப்படுத்தி வைக்கல. என்ன அவங்களோட சொத்துக்களை வித்து கொண்டு வந்து கொடுக்கறதுல ஒரு பகுதியை இவங்களுக்கு கொடுத்துட்றாங்க அப்படின்னு தான் நம்ம நினைக்க தோணுது. பாக்கி உள்ளதெல்லாம் அவங்க எடுத்து இன்னைக்கு அந்த எம்பரர் இம்மானுவேல் சபை இன்னும் மேல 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 அந்த இடத்த வந்து விரிவு பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வருது. இதை தாண்டி இன்னும் அந்த சபைக்குள்ள கொஞ்ச நாள் போயிட்டு நான் எனக்கு பிடிக்கல, நான் போறேன், நான் வெளியில போறேன், என்னை விட்டுருங்கன்னு சொன்னாலும் அவ்வளவு சீக்கிரமா அந்த சபையில இருந்து வெளியில வர முடியாது. ஏன்னு கேட்டா, அதாவது மென்டலி அவங்களை முதல்ல ஃபர்ஸ்ட் டார்ச்சர் பண்ணுவாங்களாம். அதை விட்டு நம்ம எப்படியாவது ஏதோ ஒரு போராட்டம் பண்ணி நம்ம வெளியில வந்துட்டா கூட நம்மளால நிம்மதியா இருக்கவே விட மாட்டாங்களாம். வேற சில நம்பர்கள்ல இருந்து போன் போடுறது, தப்பு தப்பான மெசேஜ் பண்றது, இன்னும் சில விஷயங்கள்ல கேரளாவை சேர்ந்த இன்னொரு நபர் வந்து அவரே சாட்சி சொல்லியிருக்கிறாரு. அந்த எம்பரர் இம்மானுவேல் சபையில இருந்து வெளியில வந்ததுனால கஞ்சா கேஸ் உள்பட இந்த மாதிரி கஞ்சா கேஸ், கடத்தல் கேஸ், இந்த மாதிரி கேஸ்ல எல்லாம் அவர்களே சிக்க வச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயங்களுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசாங்கங்கள், இன்னும் சில அரசியல்கள்லாம் பின்புலமெல்லாம் இருக்கு அப்படின்னு சில குற்றச்சாட்டுகள் இருக்கு. அது என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம். இந்த சபைக்கு போற தமிழ்நாட்டில இருந்து நாங்க ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இந்த செகண்ட் சாட்டர்டேன்னு சொல்லக்கூடிய சனிக்கிழமை அந்த சத்வார்த்தைக்கு வர்றவங்க ஆயிரக்கணக்கான மக்களை நாங்க சந்திக்கிறோம். அதனாலதான் இந்த வீடியோ நான் போடுறேன். இந்த மக்கள் எல்லாம் எந்த நம்பிக்கையில வராங்கன்னு தெரியாது. நான் சமீபத்துல ஒரு நபரை சந்திச்சேன். திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து வந்திருக்கிறாங்க. நீங்க எங்க வந்திருக்கிறீங்க, என்ன விஷயம் நாங்க விசாரிச்சு பேசிட்டு இருக்கும்போது சொன்ன ஒரு வார்த்தை, நாங்க இங்க வீடு வாங்கி சொந்தமா வந்துட்டோம்னு சொன்னாங்க. முழுசா அவங்கள பத்தின நம்ம ஆரம்பத்துல நம்ம அவர்களை பத்தி பேசும்போது அவங்க அவங்களோட உண்மையான விஷயங்களை சொல்லவே மாட்டாங்க. நாங்க இந்த மாதிரி வேலை இங்க ஒரு வேலை செஞ்சிருக்கோம், இங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், நாங்க இங்கேயே வீடு வாங்கிட்டு வந்துட்டோம்னு சொல்லுவாங்க. அவங்கள ரொம்ப சீக்கிரமா நம்ம எளிமையா கண்டுபிடிச்சிட முடியும். அவங்க கையில வந்துட்டு ஒரு நஞ்சு கலர்லான ஒரு பேண்ட் ஒண்ணு போட்டிருப்பாங்க. நீலம், வெள்ளை, சிவப்பு, பச்சை, இப்படி ஒரு 5 கலர்லான ஒரு பேண்ட் போட்டிருப்பாங்க. அதுல சில கட்டளைகள்லாம் எழுதப்பட்டிருக்கும். அதை பத்தி நாங்க கேட்போம். அதை பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சலாம் இவங்க சியோன்காரங்க அப்படின்னு சொல்லி. சோ இந்த மாதிரி தமிழ்நாட்டுல இருந்து சொத்தை வித்துட்டு, இடத்தை வித்துட்டு, இன்னும் சொல்ல போனா சொந்தக்காரங்களை விட்டுட்டு, இன்னொரு முக்கியமான விஷயம், அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஒருவேளை நீங்க சியோன் சபைக்குள்ள வந்துட்டீங்க அப்படின்னா, வந்துட்டாங்க அப்படின்னா, அந்த சியோன் சபையை தவிர்த்து வெளியில இருக்கக்கூடிய நம்ம சொந்தக்காரங்க வீட்டுல யாராவது செத்துட்டா கூட நம்ம யாரையும் போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்களாம். அவங்கெல்லாம் நமக்கு எதிரிங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். யாரெல்லாம் சியோனை ஏத்துக்கிறாங்களோ அவங்கதான் நம்ம சொந்தக்காரங்க, அவங்கதான் நம்ம உறவுகள், நண்பர்கள். வீட்டுல இருக்கிறவங்க நம்ம தாயா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் அவங்கெல்லாம் நமக்கு எதிரி, அவங்கெல்லாம் அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உபதேசத்தை இவங்க சொல்றாங்க. ஆனா கிறிஸ்தவம் அடிப்படையில அன்பை மட்டும்தான் போயிடுச்சுது, எதிரியை கூட நேசிக்கணுன்ற அந்த உபதேசத்தை தான் சொல்லியிருக்கு. ஆனா இதுக்கு மாறான ஒரு உபதேசத்தை சொல்லி மத சம்பந்தமான ஒரு பிளவையும் ஒரு வேற்றுமையையும் ஒரு பதற்றமான சூழ்நிலையும் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு கிறிஸ்தவ குழு தான் இந்த எம்பரர் இம்மானுவேல் அப்படின்னு. இந்த எம்பரர் இம்மானுவேல் குழு சபைக்குள்ள போயிட்டு அதுல இருந்து வெளியில வர நிறைய பேர் சொல்றாங்க. அதனால நீங்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்களா இருந்தா ஒருவேளை உங்க நண்பர்களோ உறவினர்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாராவது இப்படிப்பட்ட இந்த எம்பரர் இம்மானுவேல் சபைக்குள்ள அகப்பட்டு சிக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்கள இதுல இருந்து மீட்டுக்கிறதுக்கு பாருங்க. கடவுளை நம்புங்க, வேண்டான்னு சொல்லல. ஆனா இது ஒரு விதமான ஒரு ரொம்ப எந்த ஒரு மதமானாலும் ஒரு தீவிரமான ஒரு கொள்கை இருக்கும், ஒரு தீவிரமான ஒரு பக்தி இருக்கும், முரட்டு பக்தின்னு சொல்லுவாங்க. இந்த கிறிஸ்தவ அமைப்பு ஒரு முரட்டு பக்தி, ஒரு விதமான ஒரு முரட்டு பக்தி, ஒரு முரட்டு நம்பிக்கையில் தான் இந்த எம்பரர் இம்மானுவேல் சபைங்கிறது இயங்கிக்கிட்டு இருக்கு. இந்தியா மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்தும் நிறைய பேரை இவங்களுக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டு மக்கள் இந்த இதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த எம்பரர் இம்மானுவேல் சபையை பத்தி மீண்டும் ஒரு வீடியோ நான் போடுவேன். ஒருவேளை நீங்க கத்தோலிக்கரா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எச்சரிக்கையா இருங்க. எம்பரர் இம்மானுவேல் சபை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க நம்பகத்தன்மை உள்ள சபையா இல்லைன்றதுக்கு அந்த சபையிலிருந்து வெளியே வந்தவங்களே சாட்சியா சொல்லிட்டு இருக்காங்க. ஜாக்கிரதையா இருங்க, உஷாரா இருங்க. இதுவரைக்கும் வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி. மீண்டும் இதே எம்பரர் இம்மானுவேல் சபையினுடைய உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் நடக்குது, நிறைய தவறான விஷயங்கள் நடக்குது அப்படிலாம் சொல்றாங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி சொல்றேன். நன்றி, வணக்கம்.